சிவமங்கலம். அதாவது குமரா, இந்த இறை அல்லது இயற்கை தனி மனித சுதந்திரத்தில் தலையிடுவதில்லை, மறந்து விடாது. ஆமாம், ஒவ்வொரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தில் இந்த இயற்கை எவ்வாறு தலையிடுவதில்லையோ அதே போல இறையும் தலையிடுவதில்லை. ஏன்னா இது வேறு அது வேறு இல்லை. ஆமாம், இந்த மனித வாழ்வில் ஒரு சாட்சியாய் இயற்கையும் அரு சாட்சியாய் இறையும். இப்போ இந்த இயற்கை சாட்சியாக தான் இருக்கு, அதுவே தான் தளமாக இருக்கு, அவ்வளோதான். அதனால இதை இயற்கைன்னு முடிச்சிடலாம். அதை ஒன்று தாங்குது, அதை வேணா இறை வேணா வைத்துக்கலாம். ஆனால் இயற்கை தான் இறைவன், அவ்வளோதான். அப்போ இந்த தனி மனித சுதந்திரத்தில் இந்த இயற்கையும் இறையும் தலையிடுவதில்லை. தனி மனிதனின் சுதந்திரத்தில் மறந்துடக்கூடாது குமரா. மனித ரூபத்தில் வந்திருப்பவர்கள் எல்லாமே மனிதம் காத்து புனிதம் காத்து மனிதனென வாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் தனி மனித சுதந்திரத்தில் இறை தலையிடுவதில்லை. ஒரு மனிதனை அது ஆளுமை செய்வதில்லை. ஏன்னா அங்கு அதற்கு தனியாக ஒரு நியதியை வைத்துட்டான். ஆமாம், அந்த தனியாக ஒரு அதிகாரம் கொடுத்துட்டான், சுய அதிகாரம் கொடுத்துட்டான், தனி மனம், அவ்வளோதான். அங்கு அவன் அந்த சொல்லுக்கு பொருள் அவனுக்கு புரியும். மனிதன், மன இதன், இங்கே இதமிகு இதயம் படைத்தவன், இங்கு இதம் தெரிந்தவன் அப்படின்னு அந்த வளையத்துக்குள்ளார வந்துடும். மனத்தின் பெயரால் அங்கு மனிதம் எனும் புனிதத்தின் பெயரால் அவன் மனிதனெனவே வாழ்ந்திருப்பான். அப்போ ஒரு மனிதன் மனிதனா வாழணும் அப்படின்னா அங்கே உள்ளுக்குள்ள இரண்டு கூறுகள் இருக்கு. ஆமாம், ஒரு கூறு சத்தியம் என சொல்லப்படுகிறது, ஒரு கூறு தர்மம் என சொல்லப்படுகிறது. ஆமாம், இப்போ இங்கே சாட் இங்கே சர்ச்சை என்னன்னா பொய்மை தான் சர்ச்சை.
ஆமாம், அப்போ அங்கே சத்தியம் கூறுறதுன்னா உண்மையை சொல்லிடுறது, அதை முடிந்தது. தர்மம் அப்படின்னா தர்மத்தின் பெயரால் வாழ்கிறது. இந்த இரண்டையும் இணையாக கடைபிடித்தவர்களால் மட்டும்தான் மனிதத்தை காத்திருக்க முடியும். அப்போ இந்த சத்திய தர்மத்தை காத்தவர்கள் மனிதம் காத்தவர்களாகுவார்கள். அந்த மனிதம் காத்தவர்கள் புனிதர்கள் தான். அந்த புனிதனோட வாழ்க்கையில் இறை தலையிடுவதில்லை. ஆமாம், அங்கு அங்கு இறை ரூபம்னு வைக்கப்பட்டிருக்கிறதே அங்கே சத்தியம் தர்மம் அப்படின்னு அந்த நிலைப்பாட்டிற்கு இவர்கள் ஒரு தத்துவ உருவம் கொடுத்தார்கள். ஆமாம், எப்படி அது போயிட்டு ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளார அடைக்கிற பொருளாக அது இல்லை, அது ஒரு சூட்சம பொருளாக இருக்குது. அது தான் பயணத்தில் போய்கிட்டே இருக்குது. நிலமென தாங்கினது, அங்கே நீரென ஆனது, நெருப்பென ஆனது, நாலாவதுல காற்றில் காட்சியிலிருந்தும் கழிஞ்சிருச்சு, ஐந்தாவதுக்கு போகும்போது வெற்றிடம் ஆயிடுச்சு. அது என்ன சொல்ல வருதுன்னா அது அது அதற்குள்ளார உள்ள ஒடுங்கிக்கிட்டே இருக்கு. அது கடந்து ஒன்று இருக்கா அப்படின்னா அது உன் மனம் கான் அப்படிங்கிறான். அதை விட நூதனமானது, ஆகாசத்தை விட நூதனமானது உன்னுடைய மனம். அதுதான் அண்ணா, அதை விட நூதனமானது உயிருங்கிறான். அதுதான் அண்ணா, அதை விட நூதனமானது உயிர்ப்புங்கிறான். இப்போ அதை அதை தாண்டி போனால் அதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏதாவது சொல்லுவான், உயிர்ப்புக்கு ஆதாரம்னு சொல்லுவான். அவன் இங்கே நம்மகிட்ட சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் ஆதி அந்தம் தேடி முடிந்து விடாதே. ஆமாம், உனக்குள்ள இதமிகு இதயம் இருக்கிறது, அவ்வளோதான். உனக்கு இதம் செய்ய தெரியும், அதன் பெயரால் வாழ்ந்துடுறது தான். இந்த உலகத்தை ஆள நினைக்கிறது முட்டாள்தனம் குமரா. வாழ நினைக்கிங்க, வாழ்ந்துட்டு போங்க, வாழ்வித்துட்டு வாழுங்க, அவ்வளோதான். நம்ம இருந்ததின் பலன் அந்த சகத்திற்கு செய்துட்டு போவோம். இது ஒரு மனிதன் இந்த ரோ இந்த பாதையை மனிதன் கடந்து செல்லும் பொழுது, ஒரு மனம் படைத்த மனிதன் கடந்து செல்லும் பொழுது அவன் பயணிக்க மட்டும் இந்த பாதையில் பயணித்திருக்க மாட்டான். அங்கே பின்னாடி பாதையில் வர்றவங்களுடைய பயணத்தையும் பாதுகாத்திருப்பான், அவர்களுக்கு உண்டான நன்மையை செய்திருப்பான். இப்படிலாம் இருக்கு. அப்போ இந்த இந்த மனிதனுடைய வாழ்வில் இறைவன் தலையிடுவதில்லை. அவ்வளோதான். இறைவன் எந்த இறைவனும் தன்னை தொல்லன்னு சொல்லவே இல்லை. வேதங்கள்லாம் வாழ்க்கை கிடையாது. இந்த உலகம் வேறன்னு சொல்கிறேன் சும்மா, அது வேற இது வேற. பாருங்க, படிக்கிறது என்ன படிக்கிறீங்க, வேலைக்கு போகிறது எங்கே போகிறீங்க, அங்கே என்ன இருக்கு, இதெல்லாம் ஒன்றும் வைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். சொர்க்கம் நரகம் இன்னும் ஒரு பெ பெருவாழ்வு அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இருக்கா என்ன? அதெல்லாம் தடமும் தெரியாது தடயமும் தெரியாது. இல்லாத ஊருக்கு செல்லாத பாதையில் கல்லாத மனம் பயணிக்கிறது. ஆமாம், இதெல்லாம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வாழ்வை நம்பி இன்று நான் வழங்கப்பட்ட இந்த வாழ்வை இழந்துட முடியாது, அவ்வளோதான். அப்படி ஒருவேளை அவர்கள் சொன்ன அந்த வாழ்வு இருந்தாலும் இந்த வாழ்வு எதற்காக அளிக்கப்பட்டிருக்கும்னா, நீ எந்த வாழ்வை அங்கு நீ தீர்மானித்திருக்கின்றாயோ, நீ ஒரு சொர்க்கத்தை எய்தணும்னு நீ கருதி இருந்த அப்படின்னா, இப்போ உனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வாழ்வை சொர்க்க வாழ்வாக்கினார். அது ஒருவேளை பிரதிபலிக்கலாம், அவ்வளோதான். இதுவும் ஒரு அனுமானம்தான். ஆமாம், அதெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. சொர்க்கத்தை விடவும் சுகமானது இந்த மண், நரகத்தை விடவும் விபரீதமானது இந்த மண். ஆமாம், அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த வாழ்வை நம்ம வாழ்ந்து பழகணும். நம்ம ஒரு இடத்துல, மனசு ஒரு இடத்துல, கருத்து ஒரு இடத்துல, கால் ஒரு இடத்துல, கை ஒரு இடத்துல, உடம்பு ஒரு இடத்துல, இப்படியெல்லாம் அங்கங்கே கிடக்குறோம். இதெல்லாம் எடுத்து புறந்தள்ளிட்டு உங்களுக்குள் நீங்கள் வாழுங்கள், மனிதாபிமானத்தோடு வாழுங்கள். மற்றபடி இங்கெல்லாம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க பேசுகிறவங்க யாரும் இவங்க சொல்கிற அந்த இறைவனை களத்துக்கு கொண்டுட்டு வர முடியாது. ஆமாம், அதை மட்டும் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, சரி கூட்டிகிட்டு வாங்க அந்த நல்லவங்களை, நம்ம எல்லாம் இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணிடலாம் அப்படின்னா கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. ஆமாம், அதுக்கு நீங்கள் வியாக்கியானம் கேட்டிங்கன்னா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, கோடி வியாக்கியானம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. செத்தா தானே சுடுகாடு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், இறைவன் என்ன சொல்லப்பட்டிருக்கு அங்கே உள்ளே போய் பார்த்தா, ஆழ்ந்தகன்ற நுண் தன்மையன், எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தம், இன்னும் என்னென்னமோ சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆமாம், தேனுக்குள் சுவை என சொல்லப்பட்டிருக்கிறது, மலருக்குள் மனம் என சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்குள் உயிரென உள்ளமென நான் சொல்லும் சொல்லென சொல்லப்பட்டிருக்கிறது, மண்ணை தாங்கும் பொருள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளோதான். இப்போ இந்த தன்மை என்ன? ஆமாம், அததில் அதனுடைய உச்சபட்ச சிறப்பில் விளங்குபவன். அவன் என்ன உருவத்தில் கண்டன்னு சொல்கிறதா? பொருள் உணர்றது தானே. ஆமாம், நான் அப்படின்னு ஒரு தன்மை நீ அகற்றிட்டா நீ ஆனந்தமயம்தான். இந்த நான்ற தன்மை நீ அவன் மயமா உனக்குள்ள உன் நானை நீ உணர்ந்து பழகினால் நீ பேரானந்த மயம்தான். ஆனந்தம் உனக்கு ஒன்றும் புதிதில்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா அவனோட இருப்பு ஆனந்தம்தான் சொல்கிறேன். உயிர், அது பேர் தான் உயிர், அதனோட உடல் ஆனந்தம். உள்ளம் பேர் தான் உள்ளம், அதனோட உடல் அங்கம் அன்பு இன்பம். ஆமாம், இதெல்லாம் உணரணும். இது ஒரு ஆன்மீக கல்வி இல்லை, இது ஒரு ஞான கல்வி இல்லை, இது ஒரு வாழ்வியல். அப்படிலாம் நான் ஒரு இறைவனை போற்றணுங்கிறதே கிடையாது. யாரையும் தூற்றாமல் பயணித்தாவே போதுமானதுன்னு சொல்கிறேன். நான் இறைவனை போய் எங்கே போய் தேடுவேன்? ஆமாம், படைத்தவன் படைப்புகளிடத்தில் தன் பவித்திரத்தை வைத்து அததுவில் அததுவாக அடங்கி கிடக்கிறான். அவன் தன்னை மூலப்பொருளாக வைத்து தான் இது எல்லாத்தையும் படைத்தான். நம்ம இந்த சித்த சிதைவுகளினால கண்டது கேட்டது சுயம் கருத்து இதெல்லாம் சேர்ந்து நம்மை முடக்கி வைத்திருக்கிறது. ஆமாம், இப்போ இறை எதன் பெயரால் தொழப்படுகிறது? ரண மரண பயம், எதிர்கால உத்தரவாதமின்மை. பெரும்பகுதி அப்படிதான் இறைவன் அந்த துணைக்கு தான் அழைக்கப்படுகிறான், எதிர்கால வாழ்வுக்கு தான் அழைக்கப்படுகிறான்.
ஆனால் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அவனுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏ குமரா, இந்த சகத்தினுடைய ஒட்டுமொத்த கணக்குகளும் எழுதி முடித்து மூடி வைக்கப்பட்டு விட்ட மாய புதினங்கள் என காணுங்கள். இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட எந்திரம் ஒரு அணு கூட மாற்றி அசைச்சிட முடியாது. இங்கு அதன் தீர்மானத்தை அது நிகழ்த்தியே தீரும். உயர்ந்த மலையிலிருந்து உருட்டி விடப்பட்ட உருண்டை கல்லாய் இந்த அண்ட பேரண்டம் உருண்டு கொண்டிருக்கிறது. எவருக்காகவும் தன்னோட வடிவமைப்பில் ஊசி முனை அளவு இயக்கத்தை இயக்கத்தை செயற்கையாக செய்திடாது. அப்போ அது நடக்க போகிறது தானே நடக்கும். எது நடந்தாலும் நான் ஏற்று தானே ஆகணும். நான் உடன்பட்டேன்னா உடன்படலைன்னா என்னை காலம் அடித்து செல்கிறது. இந்த காட்டாற்று பெருவெள்ளம் இந்த அண்ட பேரண்ட பேரியக்கம் அடித்து செல்கிறது. நான் சென்று தான் ஆக வேண்டும். அவ்வளோதான். நான் ஒரு சாட்சி மாயையா பார்த்துட்டு கடந்துட்டு போய்கிட்டு இருக்கேன். அப்படியே போக வேண்டியது தானே. ஆமாம், அவரவர் இருப்பை நம்புங்கள். உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாழ்வை போற்றுங்கள். உடலை போற்றுங்கள். இந்த உடல் இந்த நேரம் இயக்கத்தை போற்றுங்கள். நன்றி சொல்றதுக்கு நாலாயிரம் விஷயம் இருக்கு. இயற்கைக்கும் இறைக்கும் எல்லாம் நம்ம தேவையிலே இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இன்று இந்த இறை உனக்கு வழங்கினதை நிறைய பேருக்கு அளிக்கவில்லை. சத்தியம் சொல்கிறேன். ஒரு சுவாச ஒரு காற்று கருவறை எனும் இந்த இந்த புவி மண்டலத்தில் எல்லாரும் ஒன்று தானே. ஆமாம், நீங்கள் கண்ட இந்த நல்வாழ்வை பல மனிதர்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நீ இன்னைக்கு இந்த இந்த நாளை நீ எப்படி ஓட்டுன? ஆமாம், இந்த வாழ்வை கனவென கனவு கண்டு வீழ்ந்தொழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது குமரா. சத்தியம் சொல்கிறேன். ஒரு தட்டில் இருக்க எதிர் தட்டுக்கு போய் பார். நீ சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் அங்கே எவ்வளோ பெருசாக இருக்கும்னு அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம இங்கே ஒரு சொர்க்கத்தில் இருக்கிறதுனால இந்த பக்குவப்படாத மனசை வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு இந்த ஊரை விட்டு வம்பிழுத்துக்கிட்டு காலத்துக்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இவன் பிரச்சனை இவன் இவன் தான் இவன் பிரச்சனைன்னே தெரியாமல் பிரச்சனைகள் இல்லாமல் இந்த மனசால் வாழவே முடியாது. இது கலவரம் இல்லாமல் வாழவே முடியாது. இது குழம்பாமல் வாழவே முடியாது. இது சந்தேகப்படாமல் வாழவே முடியாது. நம்புகிற வாழ்க்கை இந்த மனசால் வாழவே முடியாது. இதை அதிகாரியாக வச்சுட்டு இவன் வாழனா எல்லாமே ஒரு குத்து மதிப்பாக தான் போய்கிட்டு இருக்கும். அப்படி வாடையை தூக்கி ஒரு ஓ வா ஓரமாக வைங்க. இங்கே அணு தொடங்கி அண்ட பேர் அண்டம் தாண்டி எதையும் ஒரு பேர் இயற்கை அங்கே அணு அணுவாக அசைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த விதியை நம்பி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் அங்கே இவனை இவ்விதம் செய்ய வைத்தது. எய்தவன் இருக்க அம்பை நோவானே அப்படின்ட்டு நீங்கள் எளிமையாக கடந்து போங்க. நீங்கள் ஒரு காயத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றீர்கள், அவ்வளோதான். காயம் காயத்தினுடைய வாடிக்கை. காயங்கண்டு கதறுவதற்கு இல்லை. அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஏற்ற வழி அளவே வலிமை அடைகிறாய். அகம்புறம் இரண்டிற்கும் பொருந்தும் பொது விதி இது பார் குமரா. அவ்வளோதான். நீ வலிமையினால் வலியினால் மட்டும்தான் வலிமை அடைய முடியும். ஆமாம், காயம் இங்கே வாடிக்கை. அதை பலகீனமாக பார்க்காத, பலமாக பார். துன்பத்தை கண்டு ஓடாத, நேராக போய் நில்லு, பார்த்துக்கலாம். இயற்கை பெருநிதி என் சித்தத்தின் பொருட்டா என்னுடைய தேகத்தை இயக்கியிருக்கோம். அது அதன் கையில் தானே நான் இருக்கிறேன். இப்போ அதை அழைச்சிட்டு போனால் தான் நீ போக முடியும். அதனால் உன்னோட உச்சபட்ச எல்லையில் நீ நில்லு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஞானம்ங்கிறது இறந்துட்டு இங்கே இருக்க வைக்கிறது. அஞ்ஞானங்கிறது இருந்துக்கிட்டு கணங்கணம் இறக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது. நித்திய கண்டம் பூரண ஆயுசுங்கிற மாதிரி இங்கே ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறேன். பிடித்தளவு அழுத்தம், அழுத்தம் அளவு தோல்வி. அப்படியே விடுங்க, எல்லாம் நம்ம கூட வரோம். பெரிய தொடர் வண்டியில் ஏறி உக்காந்துக்கிட்டு என்னை விட மூணு மடங்கு நான் உபகரணங்களை எடுத்துகிட்டு வர்றேன். அந்த பெரு வாகனத்தை நம்பாமல் அதெல்லாத்தையும் தூக்கி நான் தலையில் உட்கார வச்சுக்கிட்டு அப்படி தான் பயணிப்பேன்னு நீ வந்தினா அது என்னத்தை சொல்கிறது? அப்படி தான் நம்ம இன்றைக்கி எல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், என்ன உத்தரவாதம் இருக்குது மறுகணத்துக்கு? இந்த மண்ணுக்கு சொல்லிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு சொன்னேன்னு நீங்கள் பாட்டுக்கு குதூகலம் அடையலாம் வேணாம், இந்த மண்ணுக்கு சொல்லிக்கிட்டு. அப்படி இருக்கும்போது எந்த பெரிய வாழ்வு நம்ம வாழ போகிறோம்? இந்த கணத்தை நான் ஒரு நிறைவாக ஒரு அன்பு இன்ப ஆனந்த நிலையில் அப்படி ஒரு ஆமாம் ஒரு மழலைகள் ஆனந்தத்தில் கிடக்கிற மாதிரி இந்த நேரம் நான் கிடக்கிறத விட்டுட்டு என்னத்தை போய் நான் அடைய போகிறேன்? அதெல்லாம் உண்மையே கிடையாது. இந்த நேரம் நான் பேரின்பத்தில் திளைத்திருக்கிறேன். உடலோ உணர்வுகளோ என்னோட கருத்தோ எதுவும் என்னை பாதிக்கவில்லை. நான் சர்வ சுதந்திரன். ஆக இந்த கணம் சிரத்தில் சீவித்து நான் சிரம் சீவி ஆனவன் அப்படின்னு அது ஒரு பெரிய உன்னத நிலை. அது என் குருநாதன் தான் சொன்னான், அம்மா இது ஒரு பிறவியில் கிட்டிவிடும் ஞானம்னு நினச்சிக்காத, நீ பாட்டு உன்னையும் நினச்சிக்கிட்டு நீ பாட்டு இந்த உலகத்தை பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு என் குருநாதன் தான் சொன்னான். அப்புறமேட்டு தான் அதுலேயும் ஒரு உண்மை புரிஞ்சுது. இங்கே ஒருவருடைய குணத்தை யாரும் யாரும் மாற்ற முடியாது. நான் உனக்கு சில நல்ல விஷயங்களை சொல்லலாம், அது கடமையில் கூட வருது, தவத்தில் கூட வருது. நீ கடைபிடிப்புன்னு நான் நம்ப முடியாது. அது எப்படி எனக்கு தெரியும்? அது ஏன் எனக்கு தெரியணும்? அங்கே ஒரு பனிமலை குளிர்ச்சி அறிவித்தது, ஒரு எரிமலை நெருப்பை அறிவித்தது. அதுபோல் பனி மலை போல் நீ ஒரு குளிர்ச்சியை அறிவித்து விட்டு செல். அவ்வளோதான். இந்த உலகம் பயன்படுத்தினா பயன்படுத்தாட்டி என்ன, போற்றுனா என்ன, போற்றாட்டி என்ன, நம்ம இருந்ததின் விளைவை செய்துட்டு போவோம். நமக்கு எவனோ சொன்னான் இல்லாட்டி நமக்கு எப்படி தெரியும்? கடவுளுங்கிறதே ஒரு சத்தியம், தர்மம். இதை ரெண்டை கருதி இது இரண்டு விதிகளுக்கு உட்பட்டு இவர்கள் தந்திருக்கின்ற தத்துவ ரூபங்கள். இது ரெண்டையும் கடைபிடிச்சிட்டா போதும், இங்கே சமநிலை வந்துடும், எல்லாருக்கும் எல்லாம் வந்துடும், ஒரு தயவு வந்துடும். ஆமாம், ஒரு சம தர்மம் வந்துடும், ஒரு சமாதானம் வந்துடும். ஆமாம், எல்லாம் மனிதனாக பாருங்கள். நல்ல மனிதனுடைய உள்ளம் இறைவனுக்கு இணையானதுதான், மாற்று இல்லை. சிவமங்கலம்.